வணக்கம் மக்களே, பாருங்க, நாங்கள் வந்து நாளைக்கு வெள்ளிக்கிழமை இல்லையா, அதுக்காக சமையல் பண்ணுறதுக்காக காய்கறி அறுவடை பண்ணுறோம் பாருங்க. ஒரு குட்டி அறுவடை, வழுதனங்காய். பாருங்க, பச்சை மிளகெல்லாம் சிவப்பு கலரில் ஆயிட்டு பாருங்க. தக்காளி. வெண்டைக்காய். கத்தரிக்காய் பண்ணலான்னு இருக்கோம் பாருங்க. ஒரு குட்டியோண்டு வெள்ளரிக்காய். பயர் பறிக்கும்.
சி.
நிறைய பிஞ்சு வச்சிருக்கு பாருங்க. பயரில் இங்கே பாருங்க, இவ்வளவு பயர் பிஞ்சு வச்சிருக்காங்க பாருங்க.
அது தனி. அறுவடை.
இது இவ்வளவும் இன்னைக்குள்ள அறுவடை, ஒரு குட்டி அறுவடை பாருங்க. இதுபோல் ஆர்கானிக் முறையில் நீங்களும் விவசாயம் பண்ணி சாப்பிடுங்க. இது இவ்வளோ இன்னைக்கு பறிச்ச பூ. இது பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.